சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களுக்கான திட்டம், இஸ்ரேலுக்கு ஆட்டம் காட்டும் ஈரான், நிறைந்து வழியும் ஏவுகணைகள் சேமித்து வைக்க இடமில்லை, இஸ்ரேலை எச்சரிக்கும் ஹொசைன் சலாமி, ரஷ்யாவின் எரிசக்தி துறையை குறிவைத்து புதிய தடைகளை விதிக்கும் அமெரிக்கா, இருபதாம் தேதி அமெரிக்க அதிபராக பதவியேற்கும் ட்ரம்ப், குற்ற வழக்கில் நீதிமன்றம் அதிரடி தீர்மானம். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் ஈரான் ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. ஈரானிய வான் பாதுகாப்பு அமைப்புகள் எஃப் டுவெண்ட்டி டூ மற்றும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களின் அச்சுறுத்தல்களை தடுக்கும் திறன் கொண்டவை என்று இஸ்லாமிய புரட்சி காவலர் படையின் வான்வழி படையின் வான் பாதுகாப்பு பிரிவின் தளபதி ஜெனரல் அலிரேசா ஷேஹியன் தெரிவித்துள்ளார். அண்மையில் ஈரானிய ஆயுத படைகள் நடத்திய இராணுவ ஒத்திகையை மையப்படுத்திய ஈரானிய தேசிய தொலைக்காட்சியின் நிகழ்ச்சியில் உரையாற்றும் போதே ஜெனரல் அலிரேசா ஷேஹியன் இதனை குறிப்பிட்டார். எஃப் டுவெண்ட்டி டூ மற்றும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை அடையாளம் காண்பது எளிதானது அல்ல என்ற போதிலும் இந்த மேம்பட்ட போர் விமானங்களை எதிர்கொள்ள ஈரான் உள்நாட்டிலேயே வான் பாதுகாப்பு அமைப்புகளை உருவாக்கியுள்ளது என்றும் எங்களிடம் எஃப் டுவெண்ட்டி டூ மற்றும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களுக்கான திட்டங்கள் உள்ளன என்றும் ஜெனரல் ஷேஹியன் கூறினார். டே நைன் வான் பாதுகாப்பு அமைப்பின் வெற்றிகரமான செயல்திறன் நாட்டின் வான் பாதுகாப்பின் கூட்டு பயிற்சியில் டெஸ்புல் மற்றும் மூன்றாவது கோர்டாட் போன்ற அமைப்புகளுடன் சேர்ந்து சியோனிஸ்டுகளால் ஈரானின் பாதுகாப்பு அளிக்கப்பட்டது என்ற கூற்று தவறானது என்பதை காட்டுகிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஈரானிய ஊடகங்களின்படி ஐஆர்ஜிசி இருபது கிலோமீட்டரை கொண்டதாக கூறப்படும் ரெஸ்வான் என பெயரிடப்பட்ட புதிய லோட்டரிங் வெடிமருந்து ஒன்றையும் வெளியிட்டுள்ளது. இதேவேளை ஈரான் தனது ஏவுகணைகளை சேமித்து வைக்க இடமில்லாமல் போய்விட்டதாக ஐஆர்ஜிசி தலைவர் தெரிவித்துள்ளார். ஈரான் மற்றும் அதன் நட்பு நாடுகளின் மீது இஸ்ரேலின் தொடர்ச்சியான தாக்குதல்களை தொடர்ந்து ஈரானின் ஆயுதப்படைகள் பலவீனமடைந்து விட்டன என்ற எதிரியின் கூற்றை நிராகரித்த புரட்சிகர காவலர்களின் தளபதி ஹொசைன் சலாமி ஈரானிடம் சேமித்து வைக்கக்கூடிய அளவுக்கும் அதிகமான ஏவுகணைகள் உள்ளன என்று தெரிவித்துள்ளார். சிரியா போன்ற வெளிநாட்டு பிரதேசங்களில் இருந்து சுயாதீனமாக இராணுவ வலிமை மற்றும் தன்னம்பிக்கையின் சின்னங்களாக அவற்றை உயர்த்தி புதிய நிலத்தடி ஏவுகணை மற்றும் ட்ரோன் நகரங்களை ஈரான் வெளியிடும் என்றும் அவர் அறிவித்தார். ஈரான் புதிய ஏவுகணை மற்றும் ட்ரோன் வசதிகளை விரைவில் வெளிப்படுத்தும் என்று இஸ்லாமிய புரட்சி காவலர் படையின் தலைமை தளபதி மேஜர் ஜெனரல் ஹொசைன் சலாமி நேற்றைய தினம் அறிவித்தார். ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் கடற்படை திறன்களில் ஈரானின் அசாதாரண சக்தியை அவர் வலியுறுத்தினார்.
ஈரானின் வல்லமையின் மகத்துவத்தையும் ஆழமான ஆழத்தையும் நீங்கள் காண்பீர்கள் என்று அவர் கூறினார். ஐஆர்ஜிசி ஏரோஸ்பேஸ் ஃபோர்ஸ் புதிய மற்றும் தனித்துவமான ஏவுகணைகளை உருவாக்கி வருவதாகவும் குறிப்பிட்ட அவர் ஆயுதப்படைகள் முழுமையாக தயாராக இருப்பதாகவும் உறுதியளித்தார். ஈரான் அதன் பாதுகாப்பை மூலோபாய ரீதியாகவும் மறைக்கப்பட்ட நிலத்தடி ஏவுகணை மற்றும் ட்ரோன் வசதிகளுடன் பலப்படுத்தியுள்ளது. இரண்டாயிரம் கிலோமீட்டர்கள் வரை இலக்கை அடையும் திறன் கொண்ட ஆயிரக்கணக்கான பாலிஸ்டிக் ஏவுகணைகளின் கையிருப்பை தேசம் கொண்டுள்ளது. மேம்பட்ட கண்காணிப்பு மற்றும் போருக்காக ட்ரோன் உற்பத்தியை கணிசமாக அதிகரித்துள்ளது. மேலும் ஐஆர்ஜிசி தலைவர் ஈரானின் எதிரிகளின் கூற்றுக்களை நிராகரித்தார். எங்கள் ஏவுகணைகள், ட்ரோன்கள் மற்றும் கடற்படை கப்பல்களில் நாங்கள் எந்த பற்றாக்குறையையும் சந்திக்கவில்லை, அவை நமது தடுப்பு சக்திக்கு முக்கியமானவை என்று தெரிவித்துள்ளார். இதேவேளை ஈரானியர்களிடையே அச்சத்தை ஏற்படுத்த தவறான தகவல்களை இஸ்ரேல் பரப்புகிறது என்று குறிப்பிட்ட அவர், இன்று இஸ்ரேல் உண்மையிலேயே பாதுகாப்பாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இல்லை, அது ஒரு செழிப்பான பொருளாதாரம் என்று பெருமைப்படுகிற நிலையிலும் இல்லை. அமெரிக்க ஆதரவு இல்லாமல் இஸ்ரேலிய ஆட்சி ஒரு நாள் கூட நீடிக்காது என்றும் சலாமி சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்ரேலிய அதிகாரிகள் உலகளவில் தனிமைப்படுத்தப்பட்டு வெறுக்கப்படுகிறார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். இன்று ஏமன் ஏவுகணைகள் ஒவ்வொரு நாளும் இஸ்ரேலிய இலக்குகளை தாக்குகின்றன. ஆட்சியால் அவற்றை எதிர்கொள்ள முடியாது. அவர்களின் சைரன்கள் மட்டுமே தொடர்ந்து ஒலிக்கின்றன என்றும் அவர் குறிப்பிட்டார். கூட்டாளியான பஷர் அல் அசாத் அதிகாரத்தில் இருந்து அகற்றப்பட்ட பின்னர் தெஹ்ரான் டிசம்பர் மாதம் சிரியாவிலிருந்து வெளியேற்றப்பட்டது. இந்த நிலையில் ஈரான் தனது தடுப்பு சக்திக்காக சிரியாவை நம்பவில்லை. சிரியா வீழ்ந்தது, ஆனால் சிரியாவின் இராணுவ நன்மைகளை நாங்கள் நம்பியிருக்கவில்லை. அது எங்கள் தடுப்பை பாதிக்கும். எங்கள் தடுப்பு வேறு எந்த நிலத்திலிருந்தும் மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகளின் அடிப்படையில் இல்லை. விருப்பம், முடிவுகள் மற்றும் நடவடிக்கைகள் என்பன முழுமையாக ஈரானிய மண்ணில் வேரூன்றியுள்ளது. இருப்பினும் இரண்டாயிரத்தி பதினொன்றில் சிரியாவில் தனது இராணுவ இருப்பை நிறுவியதில் இருந்து ஈரான் அடிக்கடி சிரியாவின் முக்கியத்துவத்தை அதன் எதிர்ப்பின் அச்சுக்கு வலியுறுத்துகிறது. அதை அதன் மூலோபாய ஆழம் என்று குறிப்பிடுகிறது. இரண்டு மூத்த ஐஆர்ஜிசி தளபதிகள் இந்த வாரம் நிதி கட்டுப்பாடுகள் மற்றும் முக்கிய பிராந்திய நட்பு நாடான சிரியாவின் இழப்பு இஸ்லாமிய குடியரசை இஸ்ரேலின் அக்டோபர் வான்வழி தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க முடியாமல் போய்விட்டது என்று தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வாரத்தின் தொடக்கத்தில் ஐஆர்ஜிசி ஜெனரல்கள் சிலர் புதிய ட்ரோன்களை ஈரான் வாங்கவுள்ளதாக அறிவித்தனர். ஈரான் கடந்த சில வாரங்களாக பல இராணுவ பயிற்சிகளை நடத்தி வருகிறது. இதில் நடன்ஸ் போன்ற அணுசக்தி தளங்களுக்கு அருகே வான் பாதுகாப்பு ஒத்திகைகள் மற்றும் தெஹ்ரானில் ஒரு லட்சத்து பத்தாயிரம் பேர் கொண்ட பாசிஜ் அணிதிரட்டல் ஆகியவையும் அடங்கும். மறுபுறம் ரஷ்யாவின் எரிசக்தி துறையை குறிவைத்து புதிய தடைகளை அமெரிக்கா விதித்துள்ளது. அமெரிக்காவின் பைடன் நிர்வாகம் ரஷ்யாவிற்கு எதிராக விதிக்கப்பட்ட பொருட்கடத்தல் தடைகளை மீறியதற்காக பல புதிய பொருட்கடத்தல் தடைகளை விதித்துள்ளது. இதில் இரண்டு இந்திய நிறுவனங்களும் அடங்கும். அதன்படி இருநூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் மற்றும் தனிநபர்கள் புதிய பொருட்கடத்தல் தடைகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். ரஷ்யாவின் ஆர்டிக் எல்என்ஜி டூ திட்டத்திற்கு ஆதரவு அளித்தவர்களும் எரிவாயு மற்றும் எண்ணெய் உற்பத்தி தொழில்களில் ஈடுபட்டவர்களும் இந்த பட்டியலில் உள்ளனர். இதில் இரண்டு இந்திய நிறுவனங்கள் குறிவைக்கப்படுகின்றன. இந்த புதிய பொருட்கடத்தல் தடைகள் ரஷ்யாவின் பொருளாதாரத்தை மாதத்துக்கு பல பில்லியன் டாலர்களால் பாதிக்கக்கூடும் என்று கூறப்படுகிறது. இந்த தடைகளை தொடர்ந்து நடைமுறையில் வைப்பது அல்லது நீக்குவது புதிய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகத்தின் முடிவில் உள்ளது. இதேவேளை உக்ரைனுக்கு ஐநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை உதவியாக வழங்க அமெரிக்கா தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த போரில் உக்ரைனுக்கு அமெரிக்கா மற்றும் பிற மேற்கத்திய நாடுகள் ஆயுதங்கள் மற்றும் நிதி உதவிகளை அளித்து வருகின்றன. உக்ரைன் ரஷ்யா போர் உலகெங்கிலும் பொருளாதார பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக உக்ரைன் ரஷ்யா போரின் விளைவாக உணவுப் பொருட்கள் மற்றும் எரிபொருள் விலைகள் உயர்ந்துள்ளன. மேலும் இந்த போர் மூன்றாம் உலகப் போரை தூண்டிவிடும் அபாயமும் உள்ளது. இந்த நிலையில் அமெரிக்கா உக்ரைனுக்கு மேலும் ஐநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான இராணுவ உதவிகளை அறிவித்துள்ளது. இதில் டாங்கிகள், ஏவுகணைகள் போன்ற நவீன ஆயுதங்கள் அடங்கும் என கூறப்படுகிறது. இதன்படி போர் தொடங்கியதிலிருந்து அமெரிக்கா உக்ரைனுக்கு வழங்கிய மொத்த உதவித்தொகை அறுபத்தி ஆறு புள்ளி ஐந்து பில்லியன் டாலராக உயர்ந்துள்ளது. இந்த உதவித்தொகை ஜோ பைடன் நிர்வாகத்தின் கீழ் செய்யப்படும் இறுதி ஒதுக்கீடுகளில் ஒன்றாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த மாதம் அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்க உள்ள நிலையில் தனது பதவி காலத்தில் உக்ரைனுக்கு அதிகபட்ச உதவிகளை வழங்க ஜோ பைடன் முயன்று வருவதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் ஜனவரி இருபதாம் தேதி அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்க உள்ள நிலையில் அமெரிக்காவை சேர்ந்த ஆபாச பட நடிகை ஸ்டோமி டெனியல்ஸ் டொனால்ட் ட்ரம்ப் மீது பாலியல் குற்றச்சாட்டு சுமத்தினார். கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடன் பாலியல் உறவு வைத்துக் கொண்டதாக ஸ்டோமி டெனியல்ஸ் குற்றம் சாட்டினார். மேலும் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கு முன்பு தன்னுடனான பாலியல் உறவு விவகாரத்தை வெளியே கூறக்கூடாது என்பதற்காக ட்ரம்ப் தனக்கு பணம் கொடுத்ததாகவும் அவர் தெரிவித்தார். அதே நேரத்தில் தேர்தல் பிரச்சாரத்திற்கு திரட்டப்பட்ட நிதியிலிருந்து டொனால்ட் ட்ரம்ப் போலி வணிக பதிவுகளை உருவாக்கி ஒரு லட்சத்து முப்பதாயிரம் அமெரிக்க டாலர்களை ஸ்டோமி டெனியல்ஸுக்கு கொடுத்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த விவகாரம் பூதாகாரமான நிலையில் ட்ரம்பிற்கு எதிராக பண மோசடி உள்பட பல்வேறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடைபெற்றது. இந்த வழக்கில் டொனால்ட் ட்ரம்ப் குற்றவாளி என்று கடந்த ஆண்டு ஜூன் மாதம் மன்ஹாட்டன் கோர்ட் தீர்ப்பளித்தது. இந்த நிலையில் இந்த வழக்கிலிருந்து டொனால்ட் ட்ரம்ப் நிபந்தனையின்றி விடுவிக்கப்படுவதாக கோர்ட் தெரிவித்துள்ளது. குற்றச்சாட்டுகள் உறுதி செய்யப்பட்ட போதிலும் அவர் வழக்கிலிருந்து விடுவிக்கப்படுவதாக கோர்ட் தெரிவித்துள்ளது.
டொனால்ட் ட்ரம்ப் வரும் இருபதாம் தேதி அதிபராக பதவியேற்க உள்ள நிலையில் அவருக்கு இந்த தீர்ப்பு பெரும் நிம்மதியை கொடுத்துள்ளது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.